அனைவருக்கும் வணக்கம். தாரமங்கலம் பேலன்ஸில் இருக்கிற குபேர கணபதியோட மகா கும்பாபிஷேகம் முடிஞ்சு இன்றைக்கி ரெண்டாவது நாள் காலை பூஜை, அதை தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்துட்டு ஆரத்தி வந்து லைவில் போட்டிருந்தேன். அந்த ஆரத்தி லைவ் வந்து சரியாக வரல, அதுக்காக என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கு மேல்ட்டு வர எல்லாமே நல்லா வரும். இந்த வீடியோவில் ஆரத்தி இருக்காது. ஆனால் பூஜை வந்து எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு அலங்காரத்தை காமிக்க போகிறேன். அதே மாதிரி இந்த பூஜை முடிஞ்சதும் அன்னதானம் போடுவாங்க, அதையும் நீங்கள் பார்க்கலாம். தாரமங்கலத்தில் இருக்கிற நீங்கள் யாராவது பார்க்குறீங்க, இந்த கட்டளை கொடுக்கணும் அப்படின்னா இந்த பூஜை செய்கிறவங்க கிட்ட வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பேலன்ஸ் நகரில் மங்கை மகேந்திரன் அவங்க தான் இதுக்கு பொறுப்பு. நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம் நேரில் வந்து. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு மறந்துடாதீங்க. இதே மாதிரி டெய்லியும் வீடியோ வருங்க. சாமி அலங்காரத்தையும் ஆராத்தியும் நீங்கள் பார்க்கறதுக்கு தயாராக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
அப்பன் திருவருள் கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய வாரனே அம்பலவாணனே, ஆடிய மாதனே அம்பலவாணனே, ஆண்ட கருணையை ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ, ஏழை அறிவே. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்த மனமோ எந்தன் அப்பன் திருவருள் சொப்பனமோ எந்தன்.
இன்னைக்கு உண்டான அலங்காரத்தில் ஜம்முன்னு இருக்கார் பார்த்தீங்களா? நாளைக்கு இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
அற்புதம் இதுவே.